உடலை பத்தி மட்டுமே கவனம் செலுத்தி அந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட அந்த உறவுகளுக்கு மேல மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அதை சார்ந்து மட்டுமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பேலன்ஸ் பண்ண தெரியல, அது வந்து ஹெல்தியா இருக்கவும் தெரியல, உறவுகளை சரியா மெயின்டைன் பண்ணவும் தெரியல. அவங்களுக்கு எது வேணுமோ அதை சாதிக்கிறதுக்காக 24 மணி நேரம் உழைச்சி அந்த பொருளை சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. எல்லாமே எனக்கு தான் வேணும் என்ற ஒரு இது இருப்பாங்க. சோ அதனால மத்தவங்க பத்தி அவங்களுக்கு சிந்தனையே இருக்காது. அதனால யாரையாவது ஏமாத்தியாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில சாந்தம் என்றது இருக்காது. சோ நிறைய நம்ம குருக்களை பார்த்தோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சிஷ்யர்கள் எல்லாம் அப்புறமா என்னை விட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு என்கிட்ட இன்னும் ஏதோ இருக்கு ஏதோ இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதனால முழுமையா அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு டாபிக் என்னன்றா ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த இது சொல்லுவோம். வேதங்கள்ல கூட அசத்தோமா சத்கமயா, தமசோமா ஜோதிர்கமயா, மிருத்யோர்மா அமிர்தம் கமயா அப்படின்ற ஒரு இதை சொன்ன பிறகு ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி என்றது எல்லா நேரத்திலயுமே கரெக்ட் கிடையாது. ஒரு சில பேருக்கு தான் சாந்தி என்றது வேணும். அது யாருக்கு வேணும், எப்போ சொல்லணும் என்றது நாம தெரிஞ்சுக்கணும். சாந்தினா என்ன? அமைதி வேணும். சோ அந்த சாந்தம் என்றது உண்டாக்கட்டும். எல்லாரும் உலகத்து மேலேயும் இந்த பூமிக்கும் எல்லா இடத்துலயுமே இந்த சாந்தி என்றது உண்டாகட்டும் அப்படின்றதுதான் இந்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஓம் சாந்தி சாந்திக்கு எப்படி இந்த சக்ராஸ் ரிலேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ மூலாதார சக்கரால இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க உடலை பத்தி மட்டுமே கவனம் செலுத்தி அந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட அந்த உறவுகளுக்கு மேல மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அதை சார்ந்து மட்டுமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க 24 மணி நேரம் உடல் ஆரோக்கியமா வச்சுக்கணும், நம்ம உறவுகளை வந்து பலமா வச்சுக்கணும், அவங்கள நாம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. சோ உடல் ஆரோக்கியம் என்றது விரும்புவாங்களே தவிர முழுமையா கிடைக்குமானா கிடைக்காது. சோ எப்பவும் ஏதோ ஒண்ணு நமக்கு எஃபெக்ட் ஆயிட்டே இருக்கும். நம்ம வந்து நோய் என்றது நமக்கு தாக்கிட்டே இருக்கும். உறவுகள் அட்லீஸ்ட் 100% நல்லா இருக்கான்னா அதுவும் நல்லா இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரியான மனப்பான்மையில இருப்பாங்க. அதனால அவங்க உறவுகளும் நமக்கு சரியா இருக்காது. அதனால இந்த மூலாதார ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே அந்த அமைதி என்றது கிடைக்காது, மனசாந்தி என்றது இருக்காது. சோ அவங்களுக்கு வந்து சாந்தி உண்டாகட்டும் அப்படின்னு அவங்கள நம்ம ஆசீர்வதிக்கலாம். யார? மூலாதாரா ஸ்டேட்ல இருக்கிறவங்களை. ஏன்னா அவங்களுக்கு அதை பேலன்ஸ் பண்ண தெரியல, அது வந்து ஹெல்தியா இருக்கவும் தெரியல, உறவுகளை சரியா மெயின்டைன் பண்ணவும் தெரியல. அதனால அவங்களுக்கு சாந்தம் என்றது உண்டாகணும். அதனால முதல்ல அந்த ஓம் சாந்தி அப்படின்னு நம்ம யாருக்காக சொல்றோம்னா மூலாதார சக்கரா ஸ்டேட்ல இருக்கிற எல்லாருக்கும் நம்ம ஓம் சாந்தி அப்படின்னு சொல்லலாம். சோ அடுத்தது வந்து யார் இருப்பாங்க? சுவாதிஷ்டானா. சுவாதிஷ்டானா அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எப்பவுமே பேரு, சரி, சொத்து, சுகம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே பொருளை சார்ந்து இருப்பாங்க. அந்த சுவாதிஷ்டானா அப்படின்னா எல்லாமே எனக்கு வேணும், நான் கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுப்பாங்க. சோ எல்லாருமே என்ன வந்து உயர்வா நினைச்சுக்கணும், சோ என்ன எல்லாருமே புகழணும் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. சோ அவங்க எப்பவுமே பொருளை சார்ந்து இருப்பாங்க. அதனால அவங்ககிட்டயும் அவங்க நினைச்சதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு எது வேணுமோ அதை சாதிக்கிறதுக்காக 24 மணி நேரம் ஒழிச்சு அந்த பொருளை சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அங்க ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்குமானா, ஒண்ணு அவங்களுக்கு கிடைச்சிட்டா இன்னொன்னு மேல அவங்களுக்கு இது வரும், ஆசை வரும். சோ இன்னொரு கோரிக்கை வரும், அதை சாதிக்கணும்னு நினைச்சுப்பாங்க. சோ அங்க எங்கேயுமே எண்டே இருக்காது. யாரையாவது நம்ம வந்து தியானம் பண்ணுங்கன்னு சொன்னா, இப்பவே என்ன வயசாயிடுச்சு, எனக்கு இன்னும் எனக்கு எத்தனை கடமைகள் இருக்கு, அவங்களுக்கு ஏற்கனவே 60 வயசு 70 வயசு ஆயிருக்கும், இன்னும் கூட என் பேரன் குழந்தைங்களுக்காக நான் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு நேரமே இருக்காது அவங்களுக்காக அவங்க உழைக்கிறதுக்கு, அவங்களுக்காக அவங்க ஏதாவது பயிற்சி பண்றதுக்கு. அவங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா அமைதி என்றது இருக்காது. அவங்களுக்கும் அந்த சாந்தம் என்றது வேணும். சோ இரண்டாவது ஓம் சாந்தி அப்படின்னு நம்ம யாருக்காக சொல்றோம்னா, அந்த சுவாதிஷ்டான சக்கரால இருக்கிறவங்களுக்கு நாம சொல்லிட்டு இருக்கிறோம். எல்லாமே எனக்கு தான் வேணும் என்ற ஒரு இது இருப்பாங்க. சோ அதனால மத்தவங்க பத்தி அவங்களுக்கு சிந்தனையே இருக்காது. அதனால யாரையாவது ஏமாத்தியாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில சாந்தம் என்றது இருக்காது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிப்பூரக சக்கரா. மணிப்பூரக சக்கரால நாம இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம்னா, நான் சொல்றது எல்லாரும் கேட்கணும், எனக்கு நிறைய தெரியும், நான் வந்து இத்தனை பேரை நான் லீட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவி வேணும், ஒரு பேரு பிரதிஷ்டை வேணும், சோ ஒரு பதவி வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சோ அந்த இது கிடைக்கலன்னா அவங்களால ஜீர்ணிக்கவே முடியாது. அவங்களால அந்த லீடர்ஷிப் இருக்கணும், எல்லாரையும் ஆளணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சோ இல்லைன்னா ஒரு குருவா இருந்து நிறைய பேர் சிஷ்யர்களை உண்டாக்கணும். சோ அந்த மாதிரி அவரு பெருசா நினைச்சிட்டு மத்தவங்களெல்லாம் அவங்க வந்து தாழ்வா நினைச்சிட்டு அவங்கள இவங்க அவங்க கீழே இத்தனை பேர் இருக்கணும், அவங்கள ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. சோ நிறைய நம்ம குருக்களை பார்த்தோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சிஷ்யர்கள் எல்லாம் அப்புறமா என்னை விட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு என்கிட்ட இன்னும் ஏதோ இருக்கு ஏதோ இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதனால முழுமையா அவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க சில விஷயங்கள் ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா அப்புறமா எல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா, எல்லா சத்தியமும் சொல்லி கொடுத்துட்டா திருப்பி என்கிட்ட வரமாட்டாங்களே அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அவங்களுக்காக மூணாவது ஓம் சாந்திஹி அப்படின்னு சொல்றோம். சோ ஓம் சாந்திஹி 3 வாட்டி தான் நம்ம சொல்ல முடியும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி அப்படின்னு. மூலாதார சக்கரால இருக்கிறவங்களுக்கு, சுவாதிஷ்டான சக்கரால இருக்கிறவங்களுக்கு, மணிப்பூரக சக்கரால இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சாந்தம் என்றது வேணும். அவங்களுக்காக மட்டும்தான் இதை நாம சொல்லிட்டு இருக்கிறோம். சோ அடுத்தது நமக்கு என்ன, அநாகத சக்கரம். அநாகத சக்கரால இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? ஹார்ட்டோட கனெக்ட் ஆயிருப்பாங்க. அப்படின்னா ரொம்ப அன்பு இருப்பாங்க, அன்பு இருக்கும் அவங்க கிட்ட, நிறைய அன்பு இருக்கும். சோ அன்பு இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு அழுத்தமும் இருக்காது. சோ அவங்க எந்த ஒரு டென்ஷனும் இருக்காது. யாரோ வந்து அவங்கள ஏதாவது பண்ணுவாங்கன்னு இருக்காது. அவங்களுக்கு கெடுதல் செஞ்சாலும் அன்பு காட்ட முடியும், அவங்களுக்கு நன்மை செஞ்சாலும் அன்பு காட்ட முடியும். அவங்களுக்கு மூலாதார சக்கரால இருக்கிறவங்களுக்கு முட்டாள்தனம் இருக்கும், சுவாதிஷ்டான சக்கரால இருக்கிறவங்களுக்கு அறியாமை இருக்கும், அண்ட் மணிப்பூரக சக்கரால இருக்கிறவங்களுக்கு அகம் இருக்கும். இந்த மூணுமே இவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இவங்க அநாகத சக்கரால இருக்கிறாங்க. அன்பு தவிர அவங்க கிட்ட வேற எதுவுமே இருக்காது. சோ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த 3 சக்கராஸ்ல இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு அவங்களும் பயிற்சி பண்ணணும். ஏன்னா அவங்ககிட்ட சாந்தம் இருக்கு, ஆனா அவங்ககிட்ட முக்தி இல்லை. அதனால அவங்களுக்காக நாம என்ன சொல்லணும்னா ஓம் முக்திஹி அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அடுத்தது என்ன, விஷுத்த சக்கரம். விஷுத்த சக்கரால இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பியூரிட்டி, எப்பவுமே அந்த சத்தியத்தை மட்டும்தான் பேசணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சத்தியத்தை மட்டும்தான் பேசணும்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாருமே கூட அவங்க மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க அவங்க. சோ பியூரிட்டி என்ற ஒரு விஷயத்தையும் அந்த ட்ரூத் என்ற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து எப்பவுமே கடைபிடிச்சிட்டே இருப்பாங்க. அவங்கதான் விசுத்த சக்கரா. அந்த விசுத்த சக்கரா அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த விஷத்தை எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிறது. சோ நம்ம வாயில இருந்து வர ஒவ்வொரு பேச்சையும் ரொம்ப அற்புதமா வரும். சோ அந்த விஷபூரிதமான வார்த்தைகளே நம்மளை விட்டு வரவே வராது. சோ நம்ம வந்து எப்பவுமே எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருப்போம், கம்ப்ளைண்ட்ஸே பண்ண மாட்டோம். இந்த கம்ப்ளைண்ட்ஸ் பண்றது, குறை சொல்றது, புறம் சொல்றது, இதெல்லாம் தான் விஷயம் என்றது. சோ அந்த விஷத்தை வந்து நம்ம எப்பவுமே வெளி விடக்கூடாது. சோ அதெல்லாம் நமக்குள்ளேயே வச்சுட்டு அந்த நீலகண்டன் சொல்லுவோம் இல்லையா, அந்த சிவன் எப்படி வந்து அந்த விஷத்தை எல்லாம் கண்டத்திலேயே நிக்க வச்சுட்டாரோ, வெளியே வெறும் அந்த சத்தியத்தை மட்டும் அந்த ஆற்றலை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாரோ, அது போல நாமளும் எந்த ஒரு யார்கிட்டாவது தவறுகள் இருந்தா கூட நம்ம அதை கண்டுக்காம அதை பத்தி பேசாம வெறும் அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் பார்த்து நல்ல விஷயங்களை மட்டும் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தா நம்ம விசுத்த சக்கராவை அழகா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சோ அந்த சக்கரால இருக்கிறவங்க இத பத்தி மட்டுமே அவங்க டார்கெட் வச்சுட்டு இதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அவங்களுக்கும் எந்த விதமான அழுத்தமும் இருக்காது, அவங்களுக்கு எப்பவுமே சாந்தம் என்றது இருக்கும். ஆனா அவங்களுக்கும் முக்தி என்றது வேணும். சோ அதனால ரெண்டாவது ஓம் முக்தி என்றது இவங்களுக்காக நாம சொல்லணும். அதுக்கு அடுத்தது ஆக்னா சக்கரா. சோ ஆக்னா சக்கரால இருக்கிறவங்க எப்பவுமே சத்தியத்தை பார்க்கணும்னு நினைப்பாங்க. சத்தியத்தை பேசுறது மட்டும் இல்லை, சத்தியத்தை பார்க்கணும்னு நினைப்பாங்க. சோ எல்லா விஷயத்திலயும் இருக்கிற சத்தியத்தை நாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. சோ ஒவ்வொரு விஷயம் நம்ம எதெல்லாம் நாம செஞ்சுட்டு இருக்கிறோமோ அதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு சத்தியம் இருக்கு, ஒரு ஞானம் இருக்கு. அந்த ஞானத்தை நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. சோ வெளியே சொல்றது எதுவுமே அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வெளியே யார் என்ன பேசினாலும் அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அவங்க வெறும் அவங்க உள்ளுக்குள்ள பயணம் செஞ்சு இது சரியா தப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள இருந்து வர அந்த ஞானத்தால மட்டுமே அவங்க செயல்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க மூன்றாம் கண் ஆக்டிவேட் பண்ணி அவங்களுக்கு இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பிறப்பின் நோக்கத்தையும் அவங்க ஆன்ம ஸ்வரூபத்தையும் ஆன்ம பயணத்தையும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற ஒரு நிலைமையில இருப்பாங்க அவங்க. சோ அந்த ஆக்னா சக்கரால இருக்கிறவங்க வந்து அவங்க ஞானத்துக்காக அவங்க தேடிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கும் எந்த விதமான அழுத்தமும் இருக்காது. சோ அழுத்தம் இருக்கிறதெல்லாம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 சக்ராஸ்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். சோ இவங்க 3 பேரும் என்ன பண்ணணும், இந்த அநாகத சக்கரா, விசுத்த சக்கரா அண்ட் ஆக்னா சக்ரா, இந்த 3 சக்ராஸ்ல இருக்கிறவங்க இந்த மூலாதாரா, சுவாதிஷ்டானா, மணிப்பூரக சக்ரால இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான சாந்தம் எப்படி கிடைக்கும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இவங்க முக்தி அடைகிறதுக்கான அவங்க பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, தொடர்ந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சோ இந்த அக்னா சக்கரால இருக்கிறவங்களுக்கு கூட முக்தி வேணும். அவங்களுக்கு எத்தனை சத்தியம் தெரிஞ்சாலும் இவ்வளவு ஞானம் தெரிஞ்சாலும் இன்னும் அவங்களுக்கு முக்தி வேணும். அதனால அவங்களும் பயிற்சி செய்யணும். சோ ஓம் முக்திஹி ஓம் முக்திஹி முக்திஹி அப்படின்னு சொல்லணும். எல்லாருக்காகவும் இதுவே சொல்ல தேவையில்லை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு எந்த சக்கராஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஓம் முக்தி முக்தி முக்திஹி அப்படின்னு சொல்லணும். சோ இது ஆக்சுவலா வெளியே சொல்லறது இல்லை, அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சுக்கிறது. சோ இது நாம கடைபிடிக்கணும். நம்ம யார கேட்டாலும் யாரோ கொடுத்தா நமக்கு கிடைச்சிடாது, நம்மளோட பயிற்சினால நம்ம அடையிறது. சோ ஆனாலும் எதற்காக சொல்லிருக்காங்க இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எந்த நிலைக்கு சேருவோம்னா ஒரு சஹசிரார நிலைக்கு சேருவோம். சோ இந்த ஆறுமே சக்ராஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இது சஹசிராரா மட்டும் ஒரு நிலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நிலையில என்ன ஆகும்னா ஒவ்வொரு ஞானமும் நமக்கு கிடைக்க கிடைக்க, ஒவ்வொரு புரிதலும் நமக்கு கிடைக்க கிடைக்க, ஒவ்வொரு இதழ் அந்த தாமரையில இருக்கிற ஒவ்வொரு இதழும் திறக்கும். அப்படின்னா அந்த சஹசிரார ஸ்திதியில 1000 இதழ் இருக்கும். சோ ஒவ்வொரு புரிதலும் ஒவ்வொரு இதழை வந்து ஓபன் பண்ணும். அந்த மூடி இருக்கிற அந்த லோட்டஸ் வந்து இந்த மாதிரி ஓபன் ஆகணும் முழுமையா. அதுக்குதான் அவ்வளோ ஞானம் நமக்கு தேவைப்படும். அந்த பயிற்சி செய்ய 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 எல்லா இதழ்களும் ஓபன் ஆன பிறகு நம்ம சஹசிரார நிலையில இருப்போம். அந்த நிலை கிடைச்ச பிறகு நாம வந்து நமக்கு சாந்தமும் வேண்டாம் முக்தியும் வேண்டாம், நாம அந்த முக்தி நிலையிலேயே நாம இருக்கிறோம் அப்படின்னு. அப்போ நாம எப்படி இருப்போம் அப்படின்னா அந்த ஒன்னஸ் கான்சியஸ்னஸ்ல இருப்போம். சோ நமக்கு வந்து எதை பத்தியுமே கவலை இருக்காது. எதை இருந்தாலும் நம்ம கிட்ட சரி, எது இல்லைனாலும் நம்ம கிட்ட சரி, நாம எப்பவுமே அந்த ஆனந்த நிலையில இருப்போம். சோ சாந்தமும் முக்தி நமக்கு எப்படி கிடைக்கும் என்றது PSSMக்கு வந்தா போதும், நம்ம கத்துக்கலாம், பயிற்சி செய்யலாம், எல்லாமே அடையலாம். சஹசிரார நிலையை நாம அடையலாம். யாருமே யாரையும் குறை சொல்ல வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம சஹசிரார நிலை சேரணும்னா நமக்கு சேவை என்றது மிக மிக முக்கியம். நம்ம எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் திருப்பி நாம கத்துக்க வேண்டியது இருந்துட்டே இருக்கு. சோ நாம கடவுள்கள் என்று நினைக்கிறவங்களே இன்னும் பயிற்சி பண்ணிட்டே இருந்தா நாம எல்லாம் எந்த மூலைக்கு, நமக்கு ஏன் அந்த அகம்? சோ எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டது ஓரளவுக்கு தான், தெரிஞ்சுக்க வேண்டியது கடல் அளவு இருந்துட்டே தான் இருக்கும். சோ நம்ம எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் கத்துக்கிறது இருந்தா மட்டும்தான் ஜென்மமே எடுக்க முடியும். அதனால நம்ம ஜென்மம் எடுத்திருக்கோம், கத்துக்கிட்டே இருக்கலாம் வாழ்நாள் முழுவதும். எந்த அளவுக்கு நாம கத்துப்போமோ, ஆன்ம ஞானத்தை நாம தெரிஞ்சுப்போமோ, அந்த அளவுக்கு நாம ஆன்மா உயரும். சோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓம் சாந்தி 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 என்ற ஒரு தலைப்புக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி, வணக்கம். Thank you very much.